அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு நம்மளுடைய குடும்பம், செல்வம், வாழ்க்கை என அனைத்திலும் நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அல்லாஹ் நமக்கு குரானில் கற்றுத்தந்த, மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நமக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சில விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பரக்கத்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அல்லாஹ் நமக்கு அபிவிருத்தி செய்கிறது தான் பரக்கத்து. இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு பொருள் எடுத்துப்போம். அல்லாஹ் நமக்கு அந்த பொருளை அபிவிருத்தி செஞ்சுருக்கான் அப்படின்னா, நம்ம அந்த பொருளை ஒரு தடவை வாங்குறதோடையே அது நம்மள்ட்ட பல நாட்களுக்கு பல மாதங்களுக்கு நம்ம அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இதுவே அல்லாஹ் நமக்கு அந்த பொருளில் பரக்கத்து செய்யலை அப்படின்னா, அதை நம்ம வாங்கி கொஞ்ச நாள்லையே அது உடஞ்சி போகும், இல்லை ரிப்பேர் ஆகும், திருப்பி நம்ம அதுக்கு செலவு பண்ணுவோம், ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம அதை பயன்படுத்தாமையே விட்டுருவோம். இதுதான் அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தில் பரக்கத் செய்கிறதுக்கும் பரக்கத் செய்யாமல் இருக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம். இதை வந்து நம்ம ஒரு பொருளுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. இது வந்து உணவு, வாழ்க்கை, தொழில், குடும்பம், வீடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே இது பொருந்தும். அப்படி நம்மளோட வாழ்க்கையில் எப்போதும் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு 12 விஷயங்களை பற்றி நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இப்போ நம்ம அதில் முதலாவது என்னங்கிறத பார்க்கலாம். அல்லாஹ் குரானில் 7வது சூறாவில் 96வது வசனத்தில் சொல்கிறான், அந்த ஊர் மக்கள் அல்லாஹ்வை பயந்து அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் வானத்திலும் பூமியிலும் உள்ள பரக்கத்துகளை அவர்களுக்காக இறக்கியிருப்போம். ஆனால் அவங்க அப்படி இல்லை. எனவே அவங்களோட தீய செயல்களின் காரணமாக அவர்களை அல்லாஹ் பிடித்து கொண்டான் அப்படிங்கிறதாக அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு தனி மனிதரோ இல்லை ஒரு குடும்பமோ அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு தக்வா உடையவராக இருந்தால் அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இதில் நம்ம பார்த்தோம்னா நம்ம அல்லாஹ்வை நம்பக்கூடியவங்களாக தான் இருக்கோம், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு ஈமான் உடையவங்களாக இருக்கோம். அதே நேரத்தில் நம்ம தக்வா உடையவங்களாகவும் இருக்கணும். அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பின்பற்றணும். நம்ம அல்லாஹ்வை நம்புறோம், ஆனால் நம்ம அல்லாஹ்வின் கட்டளைகள் அனைத்தையுமே பின்பற்றுறோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். அப்படி நம்ம அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்பற்றணும் அப்படின்னா அல்லாஹ் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்தை பொழிந்து கொண்டே இருப்பான். இப்போ நம்ம இரண்டாவது விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ் சொல்கிறான், குரானை பாக்கியமிக்கதாக இறக்கியிருக்கோம். எதுக்குன்னா மனிதர்கள் அதன்படி சிந்தித்து செயல்படுறதுக்காக. அப்போ நம்ம எப்போதும் அதிகமாக குரானை ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி அதிகமாக குரான் ஓதுனா அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை பொழிவான். ஏன்னா அல்லாஹ்வே குரானை பாக்கியமிக்கதுன்னு சொல்கிறான். அப்படி இருக்கும்போது நம்ம அதிகமாக குரான் ஓதக்கூடியவங்களாகவும் குரானோட அதிக தொடர்பில் இருக்கிறவங்களாகவும் இருக்கணும். மேலும் நம்ம குரானில் இருக்கிறபடி செயல்படக்கூடியவங்களாகவும் இருக்கணும். அடுத்து நம்ம மூணாவது விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா, அல்லாஹ் குரானில் 57வது அத்தியாயத்தில் 18வது வசனத்தில் சொல்கிறான், யார் அல்லாஹ்வுக்கு நல்ல முறையில் கடன் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அது பன்மடங்காக அதிகரிக்கப்படும், அதாவது பரக்கத் செய்யப்படும். அல்லாஹ்வுக்கு நம்ம நல்ல கடன் கொடுக்கறது அப்படின்னா சதக்கா செய்கிறது. நம்ம சதக்கா செய்யும் போது அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை அதிகரிக்கிறான். மேலும் நம்ம சதக்கா செய்கிறதை விட பன்மடங்காக அதிகரித்து அதை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, பரக்கத்துக்காக வேண்டி துவா செய்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்போதுமே பரக்கத்துக்காக துவா செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க.
இப்போ ஒரு குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு பேர் வச்சுட்டு அதுக்காக பரக்கத்துக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துவா செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதே போல் ஒரு திருமணம் அப்படின்னா அப்பையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பரக்கத்துக்காக துவா செய்வாங்களாம். அதே மாதிரி நம்மளும் இப்போ நம்ம புதுசாக ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம அல்லாஹ்கிட்ட துவா செய்யணும். யா அல்லாஹ், எனக்கு இந்த பொருளை பரக்கத்தை ஏற்படுத்தி கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துவா செய்கிறோம். ஒரு வீடு வாங்குகிறோம் அப்படின்னாலும், புதுசாக ஒரு வேலை கிடைக்கிது, திருமணம் ஆகுது, குழந்தை பிறக்குது அப்படின்னா எல்லா நேரத்துலையுமே நம்ம பரக்கத்துக்காக துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி நம்ம ஒரு ஒரு நேரத்துலையும் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யும் போது அல்லாஹ் நமக்கு எல்லா விஷயத்துலையுமே பரக்கத்தை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்குறான். அப்போ நம்ம பரக்கத்துக்காக வேண்டி ஒரு ஒரு நேரத்திலையும் ஐ நேர தொழுகைகளுக்கு பிறகும் நம்ம அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இதனால் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை அதிகமாக ஏற்படுத்துவான். அடுத்து நம்ம அஞ்சாவது விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்காக என்ன துவா செஞ்சுருக்காங்கன்னா, அவங்களோட உம்மத்தினர்களுக்கு அதிகாலை நேரத்தில் பரக்கத் செய்ய சொல்லி அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுருக்காங்க. அப்போ நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்து தொழுது குர்ஆன் ஓதி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறது மூலியமாகவும் நம்ம அல்லாஹுடைய பரக்கத்துக்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதிலே ஒரு சில பேர் சொல்லுவாங்க, காலையில் தொழுதுட்டு தூங்கக்கூடாது, தூங்கினா அதில் பரக்கத்து இருக்காதுன்னு சொல்லிட்டு. அப்போ அதிகாலை நேரம்ங்கிறது நமக்கு பரக்கத்தை கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அப்போ நம்ம அதிகாலை நேரத்தில் அதிகமாக இபாதத்துகள் செஞ்சு அல்லாஹ்விடத்தில் பரக்கத்துக்காக வேண்டி துவா செய்யக்கூடியவங்களாக இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்தோம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணவில் பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய 4-5 விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், நடுவுலேருந்து சாப்பிடாம நமக்கு முன்னாடி இருக்கிற பக்கத்துலேருந்து ஓரமாக சாப்பிடணும், கூட்டமாக உட்காந்து சாப்பிடணும், பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம பின்பற்றும் போது அந்த உணவு பரக்கத்துடையதாக ஆகிடுது. நம்ம பரக்கத்தில்லாத உணவை சாப்பிடும் போது அது என்னதான் சுவையானதாகவும் உயர்தரமானதாகவும் இருந்தாலும் அது நமக்கு உடம்புக்கு எந்த ஒரு ஆரோக்கியத்தையும் நல்லதையும் செய்ய போகிறதில்ல. அதுவே நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பரக்கத்து நிறைந்ததாக இருந்துச்சுன்னா நமக்கு உடலுக்கு தேவையான ஆரோக்கியமும் நல்லதும் அந்த உணவிலிருந்தே நமக்கு கிடைக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா அல்லாஹ்வை பொருந்தி கொள்வது. அல்லாஹ் நமக்கு எதை கொடுக்குறானோ அந்த விஷயத்தை நம்ம பொருந்திக்கணும். இப்போ நமக்கு ஒரு சோதனை வருது அப்படின்னா நம்ம மற்றவங்கள பார்த்து அவங்க சோதனை இல்லாமல் இருக்காங்க, கஷ்டம் இல்லாமல் இருக்காங்க, நம்ம தான் வந்து கஷ்டத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் நமக்கு ஒரு சோதனை வரும்போது தான் நம்ம அல்லாஹ்வை அதிகமாக புகழணும். யார் ஒருத்தவங்க அல்லாஹ் அவங்கள சோதிக்கும் போது பொறுத்துக்கிட்டு அல்லாஹ்வை பொருந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு நற்கூலியை வழங்குவதாக அல்லாஹ் சொல்கிறான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நமக்கு ஒரு சோதனையோ இல்லை ஒரு கஷ்டமோ வரும்போது நம்ம பொறுமையாக இருந்து அல்லாஹ்வை பொருந்திக்கணும். அப்படி நம்ம பொறுமையாக இருக்கனால அல்லாஹ் நம்ம கஷ்டத்தை நீக்கிறதோட நமக்கு பலவிதமான நற்கூலிகளையும் வழங்குவான்.
நம்ம இந்த 7 விஷயங்களையும் கடைபிடிக்கிறது மூலமாக அல்லாஹ் நம்மளோட வாழ்வை பரக்கத்தானதாக ஆக்கிடுவான். இதை நம் அனைவரும் கடைபிடிக்க அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. ஆமீன். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நிறையா பேர் துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்காகவுமே நான் துவா செஞ்சு கொண்டு தான் இருக்கேன். இன்ஷால்லா நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்வையும் சிறப்பாக்கி செழிப்பாக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன். நோய் நொடி இல்லாத வாழ்வையும் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். அல்லாஹ் நமக்கு இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி வைத்து நம்முடைய துவாக்களையும் கபல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.